உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மேச ராசி சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி குரு டிரான்சிட் ஆகிறார். ஆக உங்களுக்கு இது என்ன பலனை தரும்? முயற்சியால் முன்னேறும் மேஷம். அது என்ன முயற்சியால் முன்னேறும் மேஷம்? எப்பொழுதுமே மேஷம் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பதில்லை. மேச ராசி பள்ளி மாணவ மாணவிகளாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், வாலிப வயோதிகர்களாக இருக்கட்டும், தன் முயற்சியை தொடர்ந்து கொண்டே இருப்பார்கள். அவங்க முயற்சி ஸ்தானத்துக்கு ஒரு கிரகம் நமக்கு சப்போர்ட் பண்ணி இழுத்துட்டு போச்சுன்னா எப்படி இருக்கும்? ஆக ராசிக்கு பன்னிரெண்டு குடையவன் மூன்றாம் இடத்தில். ஆக மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டுக்கு உண்டான கிரகங்கள் அந்த இடங்களுக்குள் பரிவர்த்தனை பெற்று இருந்தால் அது விபரீத ராஜயோகம் என்று சொல்லப்படுகிறது. மேச ராசிக்கு சமீப காலத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஏழரை நாட்டு சனி ஆரம்பம். ஏழரை நாட்டு சனி ஒரு பக்கம் விரைய செலவுகளை கொடுத்த பொழுதும் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு அது புதிய முயற்சியையும் அந்த முயற்சியினால் வெற்றியையும் தரக்கூடியது. ஆக மூன்றாம் இடம் குரு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னில் நற்பலன்களையும் மற்றதெல்லாம் பரிகாரம் செய்யக்கூடிய ராசிகள்னு போட்டுருவாங்க. உங்களுது அதில் வந்துடும் பாதிப்பு கூடிய ராசிகள். ஏங்க நீங்க என்ன நட்சத்திரம்? அஸ்வினி. இதுல ஒரு இருபத்தி மூணு வயசு வரைக்கும் உங்களுக்கு சுக்கிர திசை போகும். ஆக இருபத்தி ஒன்பது வயசு வரைக்கும் சூரியனுடைய திசை. அதுக்கப்புறம் பரணி நட்சத்திரம், இவங்களுக்கு சந்திரன், அடுத்தது செவ்வாய், அடுத்தது கார்த்திகை நட்சத்திரம். ஒரு பதினெட்டு வயசுக்கு மேல ராகு, அதுக்கு மேல குரு திசை போகும். நல்லா புரிஞ்சுங்க. சூரியன் என்பது தான் இருக்கும் இடத்தையும் லக்னத்தை வைத்தும் தீர்மானிக்க வேண்டும். ராசிக்கு அது நட்புக்கோள். சூரிய திசை நடக்கும் பொழுது குரு மூன்றாம் இடத்துக்கு வரும் பொழுது எடுத்த முயற்சிகள் வேக வேகமாக நடைபெறும். அரசாங்க சப்போர்ட்டுகள், அரசாங்க வேலைகள். அதே மாதிரி ஏன்னா மேசம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து அவங்க சாலைகள் சாலைகள் போடுதல், சிவில் ஒர்க், கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு, இந்த மாதிரி கெமிக்கல்ஸ், அவங்க ஏரோநாட்டிக்கல்ஸ், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா லாஜிஸ்டிக், இது மாதிரி துறைகள் அதிலெல்லாம் இருக்காங்க அப்படின்னா நல்ல அற்புதமான ஒரு முயற்சியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சந்திரன் அல்லது செவ்வாயினுடைய திசை நடக்கும் பொழுது இந்த குரு பிளஸ் சந்திரன் பிளஸ் செவ்வாய், குரு பிளஸ் செவ்வாய், அந்த செவ்வாய் திசை ராசியாதிபதி திசைங்கிறதுனால இது நன்மையே செய்யும். இது மாதிரி ப்ராக்டிக்கலாக நீங்கள் குரு பயிற்சி பலன்களை பாருங்க. சும்மா வந்து காலபுருஷனுக்கு முதல் ராசி மேச ராசி, அஸ்வினி நட்சத்திரம், ராசிக்கு அதிபதி மூணில் இருப்பதால் இப்போ இடமாற்றங்கள், அங்கே தொழில் வகை மாற்றங்கள், முயற்சிகள் என்று பொத்தாம் பொதுவாக பார்க்காமல் ஜாதக ரீதியாக என்ன தசாபுத்தி நடக்கிறது, அது உங்களுக்கு எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணும். இப்போ விரயச்சனை, விரயச்சனையில் சுப விரயங்கள், திருமணம் செய்து வைப்பது, திருமணம் செய்து கொள்வது, சகோதர சகோதரிகளுக்கு பிள்ளைகளுக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிறதெல்லாம் சுப விரயங்களாக எடுத்துக்கணும். பன்னிரெண்டு குடையவன் மூன்றாம் இடத்தில் இருந்த குரு இருக்கும் பொழுது முயற்சியால் முன்னேறும் மேஷம். நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, தெளிவாக போங்க. உங்களுக்கு தான் சனி பெயர்ச்சி பலன் வீடியோ ஐந்து பார்ட் வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்காதவர்கள் இந்த nine eight four double two zero eight six double five இந்த நம்பருக்கு ஒரு சென்மி மேசராசி பிடிஎஃப், என்ன லக்னம் நீங்கள், அந்த லக்னமும் அதுக்கு உண்டான பிளேலிஸ்ட் அனுப்புங்க. ஒரு லிங்க் அனுப்பி விட்றேன். டச் பண்ணிங்கன்னா ரெண்டுக்குமே லக்னம் என்ற ராசி ஒரு எண்பது வீடியோஸ் இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு முப்பது வீடியோவாவது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ள தகவல்களை என் மூலம் நீங்கள் பெறுவீர்கள். இதில் எந்த விதமான ஐயப்பாடுகளும் எனக்கில்லை. அதே நேரத்தில் இந்த குரு பார்வை பலன் என்று ஒன்று உண்டு. வெறும் ராசிக்கு மட்டும் பார்க்காதீங்க, குருவுக்கு இன்னொரு பலன் இருக்கு இல்லையா? ஸ்தான பலத்தை விட பார்வை பலம் குரு பார்க்க கோடி புண்ணியம். உங்க ராசிக்கு இந்த வருஷம் எந்தெந்த இடம்லாம் குரு பார்க்கிறதோ அந்தந்த இடங்களெல்லாம் பொலிவு பெறும். அது மாணவர்கள், மாணவிகள், படித்து முடித்தவர்கள், வேலைக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் கிடைத்த வேலைக்கு போயிருங்க. அதே மாதிரி இன்னைக்கு நீட்டு எக்ஸாம், நீட்டு வந்து இன்னைக்கு எழுதியிருக்கிறீங்க, பட் நேற்று எழுதியிருக்கிறீங்க, இன்னைக்கு அஞ்சாம் தேதி. பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த மார்க் வந்தாலும் கவலைப்படாதீங்க. உடனடியாக என்னுடைய வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டைம், நீட்டில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன், மேற்கொண்டு படிக்கலாமா வேண்டாமா, மேசராசி ஏழரை நாட்டு சனின்னு சொல்கிறாங்க, அதில் தோல்வி அடைஞ்சிருவேனா? அதாவது விவேகானந்தர் ஒன்று சொன்னது எனக்கு ஞாபகத்தில் இருக்குது, அது உங்களுக்கு பொருந்தும், புரியுங்களா? ஒரு சாதனையாளனுக்கு ஒரு சாதனையாளருக்கு இடம், பொருள், ஏவல், காலம், நேரம் இதெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாதுங்கிறார். அப்போ அவர் எந்த அளவுக்கு ஷார்ப் மைண்டில் இருப்பார். எல்லாரும் அது மாதிரி இருக்க முடியுமா? எல்லாரும் அது மாதிரி இருந்தால் ஜோதிடமே பார்க்க வேண்டியது இல்லையே. இந்த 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 ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு இதுவே தேவையில்லை நமக்கு. பட் எல்லாமே வந்து அஸ்ட்ராலஜி என்ன சொல்லுது, ப்ரிகாஷன். இந்த ப்ரிகாஷன், இந்த முன்னெச்சரிக்கை அப்படிங்கிறது இந்த மேசராசி மாணவ மாணவிகள் தொடர்ந்து நீங்கள் போரிட்டு வரக்கூடிய ஏழரையில் உங்களுக்கு அந்த பிராப்தம் என்று சொல்லக்கூடிய அந்த மருத்துவர், டாக்டர் அப்படின்னு இல்லாதவர்கள் மீண்டும் மீண்டும் படையெடுத்து என்ன பண்றது? அதனால அதுக்கு டேக் டைவர்சன், பேராமெடிக்கல் சயின்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கணும். இதெல்லாம் எந்த நிலையிலையும் வா அந்த ஃபெனிக்ஸ் பறவையாட்டம் எந்திரிக்கக்கூடியவர்கள் மேசராசிக்காரர்கள். அதனால தான் உங்களுடைய முயற்சியால் நீங்கள் முன்னேறுவீர்கள், யாருடைய சப்போர்ட்டும் தேவையில்லை.
சுய முயற்சி, அதுதான் மேசராசினுடைய தாரக மந்திரம். டூ ஆர் டை, செய் அல்லது செத்துமடி. சற்றும் மனம் தளராத முயற்சியை எடுத்து முன்னேறக்கூடிய மேசராசிக்காரர்கள் மனமே தளர மாட்டாங்களே. குழந்தைகளா இருக்கட்டும், வயசானவங்களா இருக்கட்டும், அவங்க பாட்டுக்கு சோம்பேறித்தனம்னா என்னன்னு கேட்கணும். பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நண்பர் மேசராசி, பார்த்தீங்கன்னா நைட்டு ரெண்டரை மணி அமெரிக்காவில் ரெண்டரை மணிக்கு கூப்பிட்டு மீட்டிங் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, பேசிகிட்டு இருக்கிறாரு. ஆக தூங்குறதே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தூங்குறாரு. அப்போ எந்த அளவுக்கு அஸ்வினி நட்சத்திரம்னு நினைக்கிறேன், எந்த அளவுக்கு ஒரு ஃபோர்ஸாக போயிட்டு இருக்கிறார். ரைட். இந்த வருஷம் உங்களுடைய ராசியில் நீங்கள் எத்தனை விதமான முயற்சிகள் எடுத்தாலும் ஜாதக ரீதியாக அது சரியான முயற்சியா, ஏற்புடையதா, எல்லோருக்கும் அது பயன் தரக்கூடியதா என்பதை நீங்கள் ஊன்றி கவனிக்க வேண்டும். அப்படி கவனித்து பார்க்கும் பொழுது ராசியினுடைய ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். ராசியினுடைய ஏழாம் இடத்தை குரு பார்த்தால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா? குரு பார்வை. சும்மா குருபலம் குருபலம் குருபலம்ங்கிறீங்க. குரு பார்க்கறது வந்து ஆஹ் ஜாதக பலன்கள் பார்க்கும்போது உங்களுக்கு குரு பார்க்குதுங்க, அதனால நல்லா இருக்குங்கன்னு சொல்றீங்க. கோச்சாரத்திலையும் குரு பார்க்குமா பார்க்காத? ஜனனகால கோச்சாரம் தானே உங்களுடைய ஜாதகம். அப்ப நிகழ்கால கோச்சாரத்துக்கும் பார்வை உண்டு. அந்த பார்வை ஏழாம் இடத்தை பார்ப்பதால் இது நாள் வரைக்கும் நீங்கள் ஒரு நட்புக்காகவும் ஒரு பார்ட்னருக்காகவும் மனைவிக்காகவும் கணவனுக்காகவும் நீங்க லைஃப் பார்ட்னருக்காகவும் காத்திருந்தீங்க இல்லையா? அது என்னை பொறுத்தவரை என்னுடைய ஆய்வில் இந்த வருஷம் சக்சஸ்ஃபுல்லாக நல்ல விதமாக நீங்கள் எண்ணிய காரியங்கள் முடியும். ஏன்னா பாசிட்டிவாக சொல்றேன்னு நினைக்காதீங்க, உண்மையை சொல்றேன். ஏன்னா இப்போ பொதுவாக பேசுனா குரு மூணுல இருக்கு, உங்களுக்கு பாதிக்கப்படக்கூடியது அப்படின்ட்டு போயிடணும். போய் பரிகாரம் பண்ணீங்கன்னா எங்க போய் பரிகாரம் பண்ணுவீங்க? ஆனால் எந்த ஸ்தானத்தை பார்க்கிறது? ஏழாம் இடம் களத்திர ஸ்தானம், கர்ப்ப உற்பத்தி ஸ்தானம், கணவன் மனைவி ஒற்றுமை ஸ்தானம், ரிலேஷன்ஷிப் ஸ்தானம், ஃப்ரெண்ட்ஷிப், அதே மாதிரி சொசைட்டி, கம்யூனிகேஷன்ஸ், இந்த இடத்தெல்லாம் குரு பார்க்கறதுனால நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடுங்கள். கண்டிப்பாக தேடலில் தான் வாழ்க்கையில் வெற்றி இருக்கிறது. அந்த தேடல் உங்க ஜாதகப்படி உங்களுடைய முயற்சியால் முன்னேறும் மேசராசி. ஆச்சா, அடுத்தது யார் ஒருவருக்கு ராசியினுடைய ஒன்பதாம் பாவகத்தை குரு பார்க்கிறாரோ அவருக்கு இந்த வருடத்திலே என்ன ஏழரை சனி வந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் பதவியில் உயர்வு, பணியில் முன்னேற்றம் அல்லது மேன்மை, என்ன ஏழரை சனி இருந்தாலும் ஒன்பதாம் பாவகம் என்பது அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டம் தான் அந்த லாட்ரி சீட்டு, ஜாக்பாட்டு, பணமழையில் நனைய நனைய போகிறீர்கள், கொட்ட போகிறது உங்களுக்கு செல்வங்கள் எல்லாம் சொல்றது, மிகைப்படுத்தி சொல்றது. நான் பிராக்டிக்கலாக சொல்றேன். என்னை பொறுத்தவரை உங்களுக்கு எந்த வகையிலையும் முயற்சியால் மட்டுமே தான் முன்னேற்றம் வரும். அந்த முயற்சிக்கு முயற்சி திருவினையாக்குமா?
அப்போ மேச ராசி குரு ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வருஷம் ஒன்பதாம் இடம் என்பது ஸ்தல யாத்திரைகள், பதவி உயர்வு, தர்ம தர்மா பல தர்மாக்கள் செய்கிறது, புண்ணிய காரியங்கள் செய்கிறது, நீண்ட தூர பிரயாணம் மேற்கொள்வது, வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டு குடியுரிமை, வெளிநாடு செல்வது, இதெல்லாம் அந்த குரு ஒன்பதாம் பார்வையாக உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை ஏழாம் பார்வையாக சமசப்தம பார்வையாக பார்க்கிறது நல்லது. இதுல இன்னொரு விஷயம், ராசிக்கு ஒன்பது குடையவனே ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது, அதையும் பார்க்கணும். அவர் யார், எந்த வீட்டுக்கு அதிபதி, ஒன்பதாம் பாவாதிபதியே ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது அது பதவி உயர்வு, பல பட்டம் பதவிகள், ஆராய்ச்சி படிப்பு, உயர்கல்வி, பிஹெச்டி இந்த மாதிரிலாம் போகிறதுக்கு உண்டான கல்வி ஸ்தானத்தையும் குரு பார்க்கறதுனால மாணவ மாணவிகள் தைரியமாக படிக்கலாம். நீட்டில் ப ஃபெயில் ஆகிட்டோன்னா கவலைப்படாதீங்க. நீங்கள்லாம் வந்து ரொம்ப சுறுசுறுப்பான மனிதர்கள், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், எதையும் எந்த ஒரு காலகட்டத்திலையும் தோல்வியை வெற்றியாக மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் மேசராசி சகோதர சகோதரிகள். ஆக இந்த வருஷம் உங்களுக்கு இதெல்லாம் நல்லா இருக்கு. அதே நேரத்தில் உங்க ராசிக்கு லெவன்த் ஹவுஸ் பதினொன்றாம் இடத்தை குரு பார்ப்பது லாபம். பன்னெண்டு குடையவன் மூன்றாம் இடத்திலிருந்து பதினொன்றாம் இடத்தை பார்ப்பதால் இவ்வளவு நாள் விரயங்கள் செய்து உங்க ராசிக்கு பாக்கியாதிபதியை மூன்றாம் இடத்திலிருந்து ஒன்பது குடையவன் பதினொன்றாம் இடத்தை பார்ப்பதால் அந்நிய முதலீடு, வெளிநாட்டு முதலீடு, வெளியூரில் நீங்கள் செலவு செய்தது, அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் இருக்கக்கூடியவர்கள், தொலைநோக்கு பார்வையுடன் பங்கு சந்தைகளில் முதலீடு செய்தவர்கள், அதே மாதிரி நீங்கள் வந்து அந்த மியூச்சுவல் ஃபண்ட், ஈக்விட்டி ஷேர்ஸ் அது மாதிரி உள்ளது, அதெல்லாம் உங்களுக்கு நல்ல விதமாக ஒரு ரிட்டர்ன்ஸ் ஒன்பதாம் இடம் அதெல்லாம் விலை ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால லாப மேன்மைகள். இடத்த வாங்கி போட்டிருப்பீங்க, அது இந்த வருஷம் சென்ட்டுக்கு ஒரு லட்ச ரூபா ஏறுனா பத்து சென்ட்டுக்கு பத்து லட்ச ரூபாச்சா. ஆக ப்ராக்டிக்கலாக இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழரை நனி ஏழரை சனி காலத்திலும் விரய சனி காலத்திலும் சுப விரயங்கள் ஏற்படுவதும், உங்களுடைய பதினொன்னுக்குடையவன் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் பதினொன்று பெனிஃபிட் லாபம் எந்த வகையில் முயற்சியும் அதனால் முன்னேற்றமும். அதனால தான் முயற்ச்சியால் முன்னேறும் மேசராசி என்று பிராக்டிக்கலாக போட்டிருக்கேன். இது போக உங்களுடைய தசாபுத்திகள் இருக்கிறது, அதனுடைய அடிப்படையிலும் நல்ல சாதக பாதக பலன்களை பா பார்த்து ஆய்ந்து அறிந்து உங்களுடைய பணியை நீங்கள் துவக்கங்கள். எந்த நிலையிலும் குழப்பமில்லாத ராசி, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான ராசி. அதனால் அதிகம் நீங்கள் ஏழரை சனியில் கூட பாதிக்கப்பட மாட்டீங்க. மேலும் உங்களுக்கு இன்னும் பல வீடியோக்கள் வர காத்திருக்கிறது. புதிதாக வந்தவர்கள் nine eight four double two zero eight six double five இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் சென்ட் மீ மேஷம் ரிலேட்டட் வீடியோஸ், என்ன லக்கணம், ஒரு ரிஷப லக்கணமா ரிஷப லக்கணம் வீடியோஸ் அடுத்த நிமிஷம் பார்த்த உடனே அனுப்பி விடுறேன். பார்த்து பயனடையுங்கள். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.